காற்று, ஆகாயம், பூமி. இன்னைக்கு அமாவாசை பௌர்ணமியில மட்டும் ஏன் நம்ம கோயிலில் யாகம் பண்றோம்னு சொன்னா, சூரியன், பூமி, சந்திரன் மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அப்போ வந்து சக்தி அதிகமாக இருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கு. நம்ம பிரம்மச்ச சக்தியே இதுதான். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பஞ்சபூதங்கள், இதுதான் ஐம்பெரும் மகா சக்திகள். அது எல்லாமே இன்னைக்கு சக்தியோட இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சு தெரியாம நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். அது பாவமாக மாறும். அந்த பாவத்தை அழிக்க முடியும்னா அழிக்க முடியாது. இப்ப பூர்வ ஜென்மத்தில் இருக்கும் நம்ம என்ன பிறந்தோம்னு நமக்கு தெரியாது, ஞாபகத்தில் இருக்காது. ஏன்னா நம்ம இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளே தலையில ஏற்றி வச்சுக்கிட்டு சாப்பிட முடியல, தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல. அதனால போன ஜென்மத்தை கொடுக்கல. இப்ப எப்பயாவது யாருக்காவது தெரியாம செய்யுங்களேன், ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பு பண்றோம்னு தப்புன்னு தெரிஞ்சே செஞ்சா மனசு ஏத்துக்காது. எல்லாருக்கும் மனசு ஒரு பட பட படன்னு உதறும். இது வெளியில தெரிஞ்சுட்டா என்ன பண்றது, அவங்க காசு அவங்களுக்கு தெரியாம எடுக்கிறோமே, இல்லை வேற ஏதாச்சும் அவசரம்ன்றப்ப நம்மள அறியாமலே மனசு ஒரு உதறல் ஏற்படும். அது மனசாட்சி இல்லை, ஆத்மசக்தி, இறை சக்தி. அதனாலதான் இறைவனை நீங்க வெளியில தேட வேண்டாம், ஒவ்வொரு மனிதனுள்ளேயும் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த இறை சக்தி தான் ஆத்ம சக்தி. அது நம்ம யாருக்கும் தெரியாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் நமக்குள்ளே இருக்கும், நமக்கு தெரியாமலே கண்காணிச்சுட்டு இருக்கு. இப்ப இந்த ஜென்மம் முழுமைக்கும் நம்ம யாருக்கும் தெரியாம செய்யக்கூடிய நல்ல செயல்கள், கெட்ட செயல்கள் எல்லாத்தையுமே அது கணக்கெடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு டயத்துல ஆயுசு முடியும். அப்ப உடலை விட்டு உயிர் பிரியும் போது உயிர் மட்டும் பிரியாது, அந்த ஆன்மாவும் சேர்ந்து போகும். அந்த ஆன்மா தான் கடவுள்கிட்ட போய் சொல்லிடும், இந்த ஜென்மத்துல நம்ம இவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம், புண்ணியம் செஞ்சிருக்கோம்னு. அதுக்கு ஏற்பதான் நமக்கு அடுத்த பிறப்பு. அப்ப போன ஜென்மத்துல செஞ்சோம் தெரியுமா பாவ புண்ணிய செயல்கள், அதை தான் கர்மான்னு சொல்றது. அந்த கர்மா தான் விதியாக மாறுது. எந்த நாட்டுல போய் பிறக்கணும், எந்த ஊர்ல பிறக்கணும், யார் குடும்பத்துல பிறக்கணும், யார் வயிற்றுல பிறக்கணும், எத்தனை மணிக்கு பிறக்கிறது, எந்த நேரத்துல பிறக்கிறது, அவங்க ஜாதக அமைப்புலாம் எப்படி இருக்குன்னு நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச கர்மாவே விதியாக மாறி இந்த பிறப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப இங்க உட்காந்துருக்க அத்தனை பேரும் வாழ்க்கையில ஒரு தர தடவையாவது இப்ப கூட நினைச்சிட்டு இருக்கலாம், இருக்கிறதோட செத்து போயிடுமா, படாத பாடுபட்டு இருக்கோம்னு நினைக்காத மனிதர்களே உலகத்துல இல்லை. நம்மளால தாங்க முடியாத கஷ்டம், துன்பம், அவமானம் ஏற்படும் போது என்ன வாழ்க்கை, செத்து போயிடுவான்னு நினைக்காத மனிதர்களே கிடையாது. இது வரைக்கும் யாராச்சும் நினைக்கல, வருங்காலத்துல நினைப்பீங்க. இதுல நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க.
அது ஆனா நம்ம அதே மாதிரி சூசைட் பண்ணி செத்துக்கிட்டோம்னா கடவுள் ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா போன ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் தான் இந்த பிறப்பு நமக்கு வழங்கப்பட்டது. நம்ம இன்னும் கஷ்டப்படணும், சிரமப்படணும், துன்பப்படணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நபர்களையும் நம்பி சில உயிர்கள் பாதுகாக்கப்படணும். கணவனை பாதுகாக்கணும், குழந்தைகளை பாதுகாக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், சகோதரர்களை பார்த்துக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு கடமை வழங்கப்பட்டிருக்கு. அதை முடியாம பயந்துட்டு வாழ்க்கையை பார்த்து கஷ்டத்தை செத்து போயிட்டா உலகமே சுடுகாடாக தான் இருக்கும். கடவுள் ஏற்றுக்க மாட்டாரு. அவர் என்ன நினைப்பாருன்னா, அவர்கிட்ட போனா உனக்கு சில கடமையை கொடுத்து இந்த பிறப்பை கொடுத்துருந்தேன், கஷ்டம் தாங்க முடியாம என்கிட்ட வந்துட்டு என் முகத்துல முடிக்காத ஓடுங்கிறார். அதனால தான் இன்னைக்கு சூசைட் பண்ணிக்கிறது, மருந்து குடிக்கிறது, தூக்கு மாட்டிக்கிறது, வண்டியில் அடிப்படுறது, இதுமாரி அகால மரணம் எல்லாமே அந்த ஆத்மா சாந்தி ஆக மாட்டேங்குது. யார் வீட்டில் தூக்கு மாட்டி செத்தாங்களோ மருந்து குடிச்சாங்களோ அழைச்சிக்கிட்டே இருக்கு. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட ஆயுளுக்கு முன்னாடியே அவங்க தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிறாங்க. அப்போ சுற்றிட்டு இருக்கும்போது என்ன, அதனால ஒரு பொருளை கூட நவுத்த முடியாது, காற்று, ஆனால் எல்லாத்தையும் பார்க்க முடியும். இன்னைக்கு இறந்து போன சூசைட் பண்ணிட்டு மருந்து குடிச்சு தூக்கு மாட்டி இறந்து போன எல்லாருமே என்ன நினைக்கிறது, இப்போ ஆத்மாவை அலைஞ்சிட்டு இருக்கும்போது ஐயோ அவசரப்பட்டு செத்து போயிட்டோமே, அவசரப்பட்டு செத்து போயிட்டோமேன்னு புலம்பிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கு. அது எல்லாரும் செய்யணும்னா இன்னொரு ரூபத்துக்கு உள்ள வரணும். என்ன மாதிரி ஆளு அதை துரத்தி விட்டுருவோம், இல்லை சாமிகிட்ட பிடிச்சி கட்டி விடுவோம். அப்ப ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, கடவுள் ரொம்ப கஷ்டம் துன்பம் கொடுத்துருந்தா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் சக்தியும் கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மனிதர்களையும் அவங்களால சமாளிக்க முடியாத கஷ்டத்தையோ துன்பத்தையோ கடவுள் கொடுக்கறது இல்லை. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப நாளைக்கே நாளைக்கு பிரச்சனை இருக்கலாம், நாளைக்கு ஒரு பிரச்சனை பூதகணமா வரும், அது மட்டும் அது கடந்து போயிடும். ஆனா அதை நினைச்சு நம்ம கஷ்டப்படுறது துன்பப்படுறதுக்கு அதுக்கு அளவே கிடையாது. அதுதான் அந்த மனவேதனை. இந்த மனவேதனை தான் நமக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்ப பூர்வ ஜென்மத்துல செஞ்ச கர்மா இந்த ஜென்மத்துல செஞ்ச கர்மாவை ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க இருக்கும் எம்ம பெரிய மந்திரம் கொம்பாதி கொம்பன், கேரளாக்காரன், பட்டணூர்காரன், எவன் வேணாலும் மந்திரம் தந்திரம் பண்ணாலும் இங்க இப்படிங்கிற இடத்துல தூக்கிடுவோம். அந்த சக்தி இருக்கு. அதே மாதிரி நவகிரகங்கள், அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, ராகு கேது தோஷம், அதே மாதிரி நவகிரகத்தினுடைய தோஷமும் இங்க அம்பாள்கிட்டையும் சிவன்டையும் கட்டுப்பாட்டுல இருக்கு. இங்க சுத்தி பால்குடம் எடுத்து சுத்தி அவசியம் பண்ணும்போது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் அதையும் தடுத்து விடும். அப்ப மந்திரம் தந்திரம் பண்ணாலும் சரி பண்ண முடியும். நேரம் சரியில்லாம போயிடும். இப்ப வேலை கிடைக்கல சிரமப்படுறாங்க, ஆவா பண்ணி கொடுத்துடலாம். கல்யாணம் நடக்கல கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். குடும்பத்துல கணவன் மனைவி சண்டை பிரச்சனையா இருக்கு, சரி பண்ணி கொடுத்துடலாம். வெளிநாட்டுல கணவர் கஷ்டப்பட்டு இருக்காரு, சரி பண்ண முடியும். அப்ப எந்த பிரச்சனையும் சரி பண்ண முடியும். எந்த ஒரு மந்திரவாதியாலையும் எதுவும் செய்ய முடியாத ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொன்னா ஊழ்வினை. நம்ம பூர்வ ஜென்மத்துல செஞ்சோம்ல அந்த கர்மா, அதை அழிக்கிறதுக்கு எந்த சக்தியாலையும் முடியாது.
இந்த கேள்வியை தான் நான் எனக்கு முனீஸ்வரத்தை கேட்டேன். தியானத்துல இருக்கும்போது கேட்டேன், எல்லாம் விதிப்படி தான் எல்லாம் பிறக்கிறோம்னு சொல்றீங்க, போன ஜென்மத்துல கர்மாவில தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்னு சொல்றோம், ஆனா அந்த ஜாதக பிரகாரம் நாங்கள் கஷ்டப்பட்டு போறோம், தெய்வம்னு நீங்க எதுக்குறீங்கன்னு. இப்ப வீட்டை விட்டு புறப்பட்டாலே விநாயகர் கோயில் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு, சிவன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு. அப்ப இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து சாமி கோயில்களும் இருக்கு. அப்ப நாங்க விதிப்படி கஷ்டப்படுறோம்னா கஷ்டப்பட்டு போறோம், நீங்களாம் எதுக்குன்னு ஒரு கேள்வியை நான் முனீஸ்வரத்தை கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, எல்லாம் விதிப்படி தான் நடக்குன்னா கடவுள் வேண்டாம், விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை எங்கள்கிட்ட இருக்குன்னு. அப்படின்னா என்னன்னா, இப்ப ஏழரை சனி அஷ்டம சனியில நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாரி இருக்கும், துன்பப்படணும், அடிபடணும், வருத்தம் படணும், அவமானப்படணும், அசிங்கப்படணும். வேணும்னா இந்த பால் குடம் எடுத்து ஊற்றும் போது அப்படியே மாறிடாது. ஆனா மிகப்பெரிய பாதிப்பு வராது, மிகப்பெரிய கஷ்டம் வராது, மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்காது. அப்ப மாற்றக்கூடிய நம்மளுடைய விதியையே மாற்றக்கூடிய சக்தி எல்லா சக்தியும் எல்லா இடத்துலையும் இருக்கு. என்ன பெரும்பாலும் கோயில் எல்லாத்தையும் காசு சம்பாதிக்கக்கூடிய இடமா மாத்திட்டாங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய இடமா இருந்தா அங்க சாமி இருக்காது. இங்க நீங்க கொடுக்குற காசு எல்லாமே கோயிலுடைய வளர்ச்சிக்கு மற்றதுக்கு தான் பயன்படுத்தணும் ஒழிஞ்சு தப்பா பயன்படுத்த மாட்டோம். அப்ப மிகப்பெரிய ஒரு சக்தி இடம். அதுக்காக தான் எல்லாரையும் நான் பால் குடம் எடுக்க சொல்றேன். ஒரு குறைஞ்சது ஒரு ஒன்பது பால் குடமாச்சும் எடுங்க, தொடர்ந்து எடுக்க வேண்டாம். வருஷத்துக்கு ஒரு மூணு பால் குடம் எடுங்க. வருங்காலத்துல இப்ப அதே மாதிரி சொன்னுச்சு, அப்ப வந்து விதியை மாற்றி அமைக்கிற சக்தி கடவுள்கிட்ட இருக்குன்னா என்ன செய்யணும் பக்தர்கள்னு கேட்டேன். அப்ப பக்தர்கள் பால் குடம் எடுத்து கொடுக்க சொல்லு. அப்ப பால் குடத்தை அவங்க எடுக்க சொல்லி நாங்க கையால அபிஷேகம் பண்றதாங்க, அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணுங்க. இப்ப எங்கேயும் கிடைக்காத சிவனுடைய ஞான வடிவம் தான் அந்த வேல் இருக்க முனீஸ்வரர். அப்ப உங்க கையாலே அபிஷேகம் பண்ணும்போது நாம் இந்த வாழ்க்கையில தெரிஞ்சு தெரியாம செஞ்ச பாவங்கள், ஊழ்வினை, முன்னோர்கள் அந்த செஞ்ச பாவத்தை அழிக்க முடியாது, கரையும். இப்ப கரையும்னு சொன்னா ஒரு நூறு பர்சன்ட் இருக்கு அந்த கருமா, ஊழ்வினை, பாவம் எல்லாம் இருக்குன்னு சொன்னா பால் அபிஷேகம் பண்ணும்போது அது ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் கரையும், ஒரு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் தான் கரையும். அப்ப கரையும் போது அந்த ஊழ்வினையினால நமக்கு வர இருந்த ஆபத்தை தடுக்கும் முன்னாடி. அப்ப நமக்கு என்ன வேண்டுதலும் நடந்துடும். கல்யாணமா, வேலை வாய்ப்பா, குழந்தையா, கடன் பிரச்சனையா, நோய்வாய் பிரச்சனையா, ஆத்ம தோஷமா, குடிக்கிற பிரச்சனையா, அப்ப எல்லா பிரச்சனையும் மாற்றி கொடுக்கக்கூடிய சக்தி கடவுள்கிட்ட இருக்கு. அதனாலதான் பால் குடத்தை எடுக்க சொல்றது. ஆனா பால் குடம் எடுக்க சொல்லுவீங்க, சில நேரத்துல மறந்துடுவீங்க. ஆனா வர்ற டயத்துல உங்களை வர முடியாது, வீட்டை போக முடியாத சூழல் வந்துடும், கையில காசு இல்லாம போயிடும், அப்பதான் குடும்பத்துல சண்டையா இருக்கும், கிளம்பியே வர விடாம கூட தடுக்கும். ஏன்னா இந்த ஒரு நல்லது உங்களுக்கு நடந்துடக்கூடாதுன்னு. அதனால பால் குடத்தை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து ஊத்துங்க. நம்ம தெரிஞ்சு தெரியாம செஞ்ச பாவம் கரையும், ஊழ்வினை எல்லாம் கரையும், நம்ம வேண்டுதலும் இருக்கும்.
நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. சாமிகிட்ட போய் ஐயா நான் நல்லா இருக்கணும்னு கேட்டா உனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லை, என்ன போய் கேட்கறியா பாரு.
ஓய்.
அப்ப நம்ம நல்லா இருப்போம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், வீட்டுக்காரெல்லாம் நம்ம பேச்ச கேட்பாரு, குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க, கடன்லாம் முடிஞ்சிடும், நம்ம சம்பாரிச்சு எல்லாத்தையும் அடைச்சிடுவோம்.
டேய்.
அந்த தன்னம்பிக்கையை மட்டும் மனசுல பதிங்க. இப்ப நிறைய பேர் தொழில வீணா போறதுக்கு அடிப்படை காரணம் அவங்கள நம்பு இவங்களை நம்புலாம் இல்லை. ஒவ்வொருத்தவங்களும் உங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்களை நீங்களே நம்பலைன்னா யாரு தான் நம்புவோம்? நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்மளால முடியும், சாதிக்க முடியும், செய்ய முடியும்னு நம்புங்க. அந்த நம்பிக்கைக்கு ஏதுவான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்துரும். அதனாலதான் அந்த பௌர்ணமி அமாவாசையில உங்களுக்கு மற்ற நாளில் பாலபிஷேகம் பண்ண பண்றது இல்லை. நம்ம அமாவாசை பௌர்ணமியில சூரியன், சந்திரன், பூமி எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது இறை சக்தி அதிகமா இருக்கும். இந்த பஞ்சபூத சக்திகளுக்கும் சக்தி அதிகம். எல்லா நாளும் செய்யறதை விட இன்னைக்கு செய்யறது கூடுதலா எந்த பணியும் செய்ய முடியும், தடை இல்லாம ஓடிடும். எல்லாருக்கும் எல்லாரும் வேண்டுதல் வேண்டுதலும் வேண்டுதலும் நிறைவேறணும் விநாயகர் பெருமானை வேண்டி முடிச்சுக்கிறேன்.